எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு ஃபன் ரிபப்ளிக் மால் சார்பாக வீரம், ஒழுக்கம் மற்றும் தேசபக்தி ஆகியவை மாணவர்களுக்கு ஊக்குவிக்கும் வகையில் சுதந்திர தினத்தை வீரத்துடன் கொண்டாடுங்கள் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை பீளமேடு பகுதியில் உள்ள ஃபன் ரிபப்ளிக் மால் வளாகத்தில் எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு சுதந்திரத்தை வீரத்துடன் கொண்டாடுங்கள் என்னும் தலைப்பில் மாணவர்களுக்கு வீரம், ஒழுக்கம் மற்றும் தேசபக்தியை ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு சாகச நிகழ்ச்சிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் ஃபன் ரிபப்ளிக் மால் தலைவர் பாலசுப்ரமணியன் தலைமையில் நடைபெற்றது. இதுகுறித்து ஃபன் ரிபப்ளிக் மால் தலைவர் சுப்பிரமணியன் தெரிவிக்கையில், மூன்று நாட்களாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் முக்கிய நிகழ்வுகளாக டயர் சர்க்கியூட் பயிற்சி, சாண்ட்பேக் தூக்குதல், கிரால் மண்டலம் பயிற்சி, கோன் ஓட்டம், மங்கி பார்க்கல் மற்றும் கூடுதல் அனுபவங்கள் உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டன. இதில் விளையாட்டு மையங்கள், உடற்பயிற்சி மையங்கள் மற்றும் பல்வேறு பள்ளி கல்லூரிகளை சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். வீரம், ஒழுக்கம் மற்றும் தேசபக்தி என அனைத்திலும் மாணவர்கள் திறம்பட செயல்பட வேண்டும் என்றும், ராணுவ வீரர்களின் கடின உழைப்பை மாணவர்கள் அறிந்து செயல்பட வேண்டும் என்றும், மேலும் சுதந்திர தினத்தை நினைவுபடுத்தும் வகையில் இந்த எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தினம் மாணவர்களுக்கு ஒரு அர்த்தமுள்ள அனுபவத்தை வழங்கியுள்ளதாக தெரிவித்தார். ஆர்வத்துடன் பங்கேற்ற மாணவர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நன்றி. இந்த இவெண்ட்டை நீங்கள் உங்கள் மீடியாவில் போடுறதுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, இங்கே ஃபன் ரிப்பப்ளிக் மால் உங்களுக்கு எல்லாம் தெரியும், கோயம்புத்தூர்ல ஒரு மிகப்பெரிய பிரபலமான ஒரு தொழில் செய்கிற இடம் இது. இங்கே வந்து இந்த சுதந்திர விழாவுக்காக ஃபீல் லைக் சோல்ஜர்னு ஒரு ஈவெண்ட் பண்ணுறோம். இந்த ஈவெண்ட் என்னன்னா, இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு நம்ம சோல்ஜர்ஸ் என்னென்ன எந்த மாதிரி அஹ், அஹ், முயற்சிகள் பண்ணுறாங்க, எந்த மாதிரி அவங்க கஷ்டப்படுறாங்கன்றத ஒரு சும்மா ஒரு காட்டுறதுக்காக ஒரு சின்ன ஒரு ஏற்பாடு இது. ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா, இங்கே வர அஹ், குழந்தைங்க வந்து அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அவங்களுடைய பேரண்ட்ஸும் இங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பாக நாங்கள் அமைச்சு கொடுத்துருக்கோம். அது இது இந்த ஈவெண்ட் பார்த்துட்டு அப்படியே மால்லையும் சுற்றி பார்த்துட்டு அவங்க வேண்டிய பொருட்கள் வாங்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு இது இந்த நிகழ்ச்சி தரும்னு நினைக்கிறோம். இந்த ஃபீல் லைக் சோல்ஜர் மேஜர் காரணம்னா, மியூசிக் ஈவெண்ட் அந்த மாதிரி பண்ணாமல் நாட்டுப்பற்று சம்மந்தமாக பண்ணணுன்றது எங்களோட முயற்சி. ஸோ உங்களுடைய அஹ், நீங்க நிறைய பேர் ஃபன் ரிப்பப்ளிக் மால் வாங்க, வந்து இதை இந்த மு- இந்த நிகழ்வை வந்து நல்லா பெருமைப்படுத்தி கொடுக்கணும். நிறைய பேர் வரணுன்றதுக்காக ஒரே காரணத்துக்காக இந்த ஈவெண்ட் பண்றோம். ஃபீல் லைக் சோல்ஜர்ன்றது ஃபன் ரிப்பப்ளிக் மாலில் நடக்குது. இது இந்த ஆகஸ்ட் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு மூணு நாள்லையுமே நடக்குது. எல்லாரும் வருகை தரணும். இதுதான் எங்களோட வேண்டுகோள்.